ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. இந்த வீடியோ பதிவில் TNPSC latest updates பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய அப்டேட்ஸ் வெளியிட்டிருக்காங்க, எல்லாமே ரொம்ப முக்கியமானது. So before going to going into the video, so எல்லாருக்கும் all the best and then congratulations. One by நம்ம பார்க்கலாம். Assistant agricultural officer and assistant horticultural officer, Tamil Nadu Agricultural Extension Subordinate Service and Tamil Nadu Horticultural Subordinate Service, அதற்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. And then combined civil services examination one group one services, அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்க. Date date corrigendum three open tender for online application and registration system and data processing of various recruitments of Tamil Nadu Public Service Commission and uploading of answer sheets by e-tender process, அதற்கான டெண்டர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. District Educational Officer Tamil Nadu School Education Service, அதற்கான ஓரல் டெஸ்ட் மார்க் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. Executive Officer Grade one Group seven A Services, Tamil Nadu Hindu Religious and Charitable Endowment Subordinate Service, அதற்கான ஓரல் டெஸ்ட் மார்க் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு ஒன் தொகுதி ஒன் பணிகள். ஸோ நேர்முக தேர்விற்கு இரண்டாம் கட்டம்ங்க இது. நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அப்டேட் இருக்கும், ரைட்டுங்களா? இரண்டாம் கட்டம் இது. தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்பான செய்தி வெளியிட அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான அப்டேட்டு பார்த்துக்கோங்க. ஸோ வந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் கரண்ட் அப்டேட்டில் இருங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம குரூப் ஃபோர் தானே படிக்கிறோம், நம்ம குரூப் ஒன் தானே படிக்கிறோம், நம்ம குரூப் டூ தானே படிக்கிறோம் அப்படின்னு இல்லாமல், ஸோ TNPSC நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஸோ அது ரிலேட்டடாக ஸோ TNPSC ரிலேட்டடாக வர எல்லா அப்டேட்ஸுமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? மேபி அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ் ஆகும், அதை நான் எப்போவுமே நான் நம்புவேன். இப்போ நம்ம யூபிஎஸ்சி பார்க்குறோம் அப்படின்னா ஸோ யூபிஎஸ்சி ரிலேட்டட் என்ன அப்டேட் வந்தாலும் ஓகே ஓகே ஸோ அந்த எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, ரைட், ஓகே. அது எப்படி வந்து எக்ஸாமினேஷன் வந்து எப்போ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கான ரிசல்ட்ஸ் எப்படி வந்திருக்கு, அதுக்கான மார்க்ஸ் எப்படி வந்திருக்கு, அதுக்கான கட் ஆஃப் எப்படி இருந்திருக்கு, ஸோ இதுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி போயிருக்கு, ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே TNPSC பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறதுல இருக்கும், சரிங்களா? இதெல்லாமே நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட் பாருங்களேன், Executive officer grade one group seven சர்வீஸ்க்கானது. அப்போ இதில் நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ, ஃபேஸ் எப்போ, இதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு லிஸ்ட் அப்டேட் எப்போ, மெமோ அப்டேட் எப்போ, ஸோ ஓரல் டெஸ்ட் இதுக்கான லிஸ்ட் அப்டேட் எப்போ, date of O T, so oral test marks, so counselling இதுக்கான, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து நடந்துச்சுன்னா இது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும் உங்களுக்கு. பாருங்களேன். ஸோ இது பாருங்களேன். இப்போ combined civil services to interview post and non interview post in group two and two A services இதற்கு அப்டேட் பாருங்களேன். எல்லாமே உங்களுக்கு ஃபில்டாக இருக்கும், எல்லாமே ஃபில்டாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டு தான். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதுதான். So it will be useful. Okay, so thank you, thank you so much. So நம்ம குரூப் ஃபோர் தேர்விற்காக நம்ம வந்து என்எஸ்டபிள்யூ மெட்டீரியல் அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். I will show.
So இதுதான் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா, காலர் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். ஸோ கடைசி முப்பது நாட்கள் இப்போ உட்காந்தெல்லாம் எல்லாமேலாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாதுங்க. ஸோ இது போல் நேரத்தில் இது மாதிரி ஒரு மெட்டீரியல் வாங்கி படிங்க. நீங்கள் படிக்கிறத படிங்க. இல்லை நாங்கள் செலக்டடாக ரெண்டாயிரம் கொஸ்டின் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கோம். குரூப் ஃபோர் சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆப்லேருந்து என்னென்ன இம்பார்ட்டண்ட்டோ அது மாதிரி கொடுத்துருக்குறோம். அதன் அடிப்படையில் தான் மெட்டீரியல் எடுத்திருக்கோம். அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி நேரத்தில் இந்த மெட்டீரியல் வாங்கி படிங்க. ஏன்னா எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னு சொல்கிறீங்களா, சரி ஓகே, இதோட என்எஸ்டபிள்யூ ஃபயர் செட்டு கொடுப்பாங்க, பத்து ஃபுல் ஃபுல் ப்ராக்டிஸ் செட் கொடுப்பாங்க. அதில் உங்களால் நூற்றி ஐம்பது மேலே எடுக்க முடியுதா அப்படின்னு போட்டு பாருங்கள். இந்த மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த என்எஸ்டபிள்யூ ஃபயர் செட் கொடுப்போம். சரிங்களா? அப்போ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல் தான். ஒரு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். சரிங்களா? இதோட ரேட் ஆயிரம் ரூபா. ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. இப்போ திரும்பி ஸ்டாக் போட்டிருக்கிறனால தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ரெண்டு நாளாக வந்து எல்லாத்துக்கும் ஸ்டாக் இல்லைன்னு தான் சொல்கிறோம். இப்போ திரும்பி போட்டிருக்கிறனால தான் சொல்கிறோம். சரிங்களா? லிமிட்டெடு தான், வேணுன்னா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.